அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு வந்து நம்ம நம்ம ஜமாத்துல் உலமா சபையும் நம்ம நாமக்கல் சுற்றுவட்டார முத்தவலிகள் மற்றும் ஜமாத்தார்கள் இணைந்து நடத்தக்கூடிய இந்த எதிர்காலம் நம் கையில் இந்த ஒரு மாபெரும் விழிப்புணர்வு பிரச்சாரத்தில் வந்து நம்ம இது பண்ண உள்ளோம். இன்னைக்கு வந்து நான் வந்து எப்படி இந்த இதை கொண்டு போகலான் இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, so one to one discussion, அதாவது இது கர கலந்துரையாடல் நிகழ்ச்சியாக கொண்டு போகணும்னு விருப்பப்படுறேன். எப்பயுமே ஒருத்தரே பேசிகிட்டு இருந்தோம்னா இன்னொரு பக்கத்தோட எதிர்பார்ப்பு நமக்கு என்னன்னு தெரியாது. So one to one discussion இப்போ எதிர்பார்ப்பு என்ன, இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம், எதிர்காலம் நம் கையில். ஸோ இளைஞரை வலிமைப்படுத்துறதுக்காக இந்த ஒரு நிகழ்ச்சியை நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஸோ மொத்தம் நான் வந்து ஒரு மூன்று அம்சங்களை வந்து இங்கே முக்கியத்துவப்படுத்தி பேச உள்ளேன். அந்த மூன்று விஷயங்களும் அறிவியல் பூர்வமாக சயின்டிஃபிக்காகவும், ரெண்டாவது மனதத்துவ ரீதியாகவும், ஸோ ஒருத்தருக்கு மனதத்துவ பூர்வமாகவும் இதை எப்படி அணுகணும், இதில் என்னென்ன இருக்குன்ட்டு. ஸோ இப்போ முதல் கேள்வி எல்லாத்துக்குமே இந்த கேள்வி வைக்கிறேன், இதுக்கு யாருக்கெல்லாம் பதில் தெரியுதோ அவங்க சொல்லலாம். முதல் கேள்வி என்னன்னா, இங்கே இருக்க நம்ம அனைவரையும் இயக்கக்கூடிய ஒரு விஷயம், இன்னைக்கு நீங்களும் சரி நானும் சரி, ஒரு இரண்டு வயது குழந்தையா இருக்கட்டும் சரி, அதை அடையணும்னு நம்ம ஆசைப்படுறோம். அந்த விஷயம் என்ன? பதில் எதுவாக இருந்தாலும் இருக்கலாம், எல்லாருமே சொல்லுங்க, அவங்கவுங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க. நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுகிறப்பறம் அதுக்கு உண்டான விளக்கம் நமக்கு கிடைக்கும். நிம்மதி இல்லை இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆரோக்கியம் அதுவும் இல்லை. ஸோ நம்ம எல்லாத்தையும் இயக்கக்கூடிய விஷயம், அதை நோக்கி தான் அத்தனை பேரும் பயணிச்சுட்டு இருக்கோம். உணவு கிடையாது, அன்பு கிடையாது, ஆசை கிடையாது, பணம் கிடையாது, வெற்றி. ஸோ வெற்றி, பாராட்டுக்கள். ஸோ இது ஏன் முக்கியங்கிறத இந்த உரை முடிகிறப்ப நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. ஸோ நம்ம ஒரு ஒருத்தரையும் இயக்கி கொண்டு இருக்கக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா வெற்றி, பாராட்டுகள். இந்த வெற்றியும் பாராட்டும் தான் இன்னைக்கு வந்து ஒரு ஒரு மனிதனையும் இந்த ஒரு ஒரு நிமிஷத்தையும் நம்ம நவுத்திட்டு இருக்கு. ஒரு இப்போ பணம் நிறைய பேர் சொன்னாங்க, எலான் மஸ்க் இன்னைக்கு உலகத்திலே சிறந்த பணக்காரர், நம்பர் ஒன் பணக்காரர். அவர் எதுக்காக ஓடிக்கிட்டு இருக்கார்? அவர்கிட்ட தான் பணம் இருக்கே. ஸோ அந்த வெற்றி அந்த வெற்றி அந்த பாராட்டு, என்றைக்குமே நான் நம்பர் ஒன், நான் நம்பர் ஒன், நான் நம்பர் ஒன்னாக இருக்கணும். ஸோ அந்த வெற்றியையும் அந்த பாராட்டையும் நோக்கி தான் ஓடிட்டு இருக்காரு. ரெண்டாவது, இப்போ எல்லாரும் நம்ம வந்து இப்போ பேசிகிட்டு இருக்கோம் அடிக்ஷன். அடிக்ஷன்னா என்ன? மதுக்கு அடிக்ஷன், போதைக்கு அடிக்ஷன், இது மாதிரி அடிக்ஷன் அடிக்ஷன் பேசிக்கிட்டு இருக்கோம். முதல்ல அடிக்ஷன்னா என்ன?
அவங்களோட புரிதலை சொல்லுங்க. அப்பதான் நமக்கு இதுக்கான இன்னைக்கு நம்ம ஒரு இந்த எனக்கு ரொம்ப கொடுக்கப்பட்ட டைம் வந்து ஒரு முப்பது நிமிஷம். இந்த முப்பது நிமிஷத்துல முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து அறிவியல் பூர்வமாகவும் மனதத்துவ எதை நம்ம கவர் பண்ண முடியுமோ அதை கவர் பண்ணலாம். ஸோ அடிக்ஷன்னா என்ன, ஒருத்தரோட புரிதல் என்ன?
தன்னை இழந்து விடுதல், தன்னை இழந்து விடுதல்.
தன்னை இழந்து விடுவது,
அதை பண்ணாதான் நிம்மதியா இருக்க முடியும்னு நினைக்கிறேன்.
அது கிடைத்தால்தான் நிம்மதி. இணைஞ்சி ஒரு விஷயத்துல தீவிரமா இருக்கிறது, அதில் சிக்கி கொண்டு வெளில வர முடியாமல் இருக்கிறது. அப்புறம் ஸோ அடிக்ஷன்னா சயின்டிஃபிக்காக என்ன சொல்கிறான், a compulsive chronic physiological and psychological need for a habit forming substance, behaviour or activity having harmful physical and psychological social effects. So அதை சிம்பிளாக மூணே விஷயமா பார்க்கலாம், சரிங்களா? ஒன்று லாஸ் ஆஃப் கண்ட்ரோல், ரெண்டு கம்பல்சிவ் பிஹேவியர், நெக மூணாவது negative consequences. Loss of control, so தான் செய்யறது தவறு என்று தெரிந்தும் அதை திருப்பி திருப்பி செய்யறது. ஸோ அவன் செய்யறது அவனுக்கு தப்புன்னு தெரியும், ஆனால் அந்த இதை விட்டு அவனால் வெளியில் வர முடியல. ரெண்டு கம்பல்சிவ் டிசார்டர். ஸோ அதை திருப்பி திருப்பி செய்யக்கூடிய தூண்டுறது, அது வந்து என்ன சொல்கிறது, எது அது என்ன மாதிரி சு சந்தர்ப்பமாக இருந்தாலும் சரி, அவன் அந்த அடுத்த நிலைக்கு போயிட்டானா பக்கத்தில் யார் இருக்காங்க, எங்கே யார் இருக்கோம், எதையுமே பார்க்கறது இல்லை. அதை அந்த இடத்துல அவன் செஞ்சிடணும், அது அவனுக்கு கிடைச்சே தீரணும். மூணாவது நெகட்டிவ் கான்சிக்வன்சஸ். அதனால் அவனுக்கு தெரியும் பண ரீதியாகவும் லாஸ் வரலாம், குடும்பத்தில் பிரச்சனைகள் வரலாம், சமூகத்தில் பிரச்சனை வரலாம். ஸோ இது எல்லாமே தெரிஞ்சும் அதை திருப்பி திருப்பி செய்யக்கூடியது. ஓகேங்களா? ஸோ இது ரெண்டாவது. ஸோ இப்போ வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? முதல்ல தெரிஞ்சுக்கிட்டது உலகம் எதுக்காக இயங்கிட்டு இருக்கு, அந்த வெற்றி. ரெண்டாவது அடிக்ஷன். ஸோ இந்த ரெண்டுக்கும் என்ன சம்பந்தம், ஏன் இதை பற்றி இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம்? இப்போ புரிகிற மாதிரி சொல்கிறேன். இப்போ இங்கே நிறைய மாணவர்கள் இளைஞர்கள் இருக்காங்க. ஒரு கை குழந்தை, ஒரு மூணு மாத குழந்தை, அதோட ஆர்வம் என்னவா இருக்கும்? அதிகபட்சம் அந்த ஒரு குலுகுலுப்பு பொம்மைக்கு ஆசைப்படும், இல்லாட்டி கை சூப்பும். சரிங்களா? அதே குழந்தை ஒம்பது மாசத்துல எதுக்கு ஆசைப்படும்?
ஏதோ ஒன்று பிடிச்சி எந்திரிக்க ஆசைப்படும், ஏதோ ஒரு பொருள் கிடைக்கும், அதை எடுத்து வாயில் வைக்கணும்னு ஆசைப்படும். அதே குழந்தை ரெண்டு வயசுல எதுக்கு ஆசைப்படும்? ஒரு மூணு சக்கர சைக்கிள் ஓட்டணும்னு ஆசைப்படும். அதே குழந்தை ஒரு அஞ்சு வயசுல எதுக்கு ஆசைப்படும்? ஸோ சக நண்பர்கள் கூட விளையாடணும், இது பண்ணணும், வெளியில் ஓடணும், இது மாதிரி ஆசைப்படும். அதே போல் ஒரு பத்து வயசுல எதுக்கு ஆசைப்படும்? ஒரு கிரிக்கெட் பேட் வாங்கணும், சரிங்களா, ஒரு பெரிய சைக்கிள் வாங்கணும் அப்படின்னு. அதே குழந்தை ஒரு பன்னெண்டு வயசுலையோ பதினெட்டு வயசு வரப்போ ஒரு மொபைல் ஃபோன் வாங்கணும், ஒரு கேடிஎம் பைக் வாங்கணும்ன்ட்டு. ஸோ இப்போ நம்ம இதில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இதில் வந்து அடிக்ஷன் அப்படிங்கிறோம் பார்த்தீங்களா. அடிக்ஷன்னா என்னன்னா, இப்போ ஒரு குழந்தை ஆறு மூணு மாதத்தில் கை சூப்புது, நாலாவது மாதம் கை சூப்புது, அதை விட்டுருதுன்னா அது நார்மல். ஆனால் இன்றைக்கி நான் வந்து குழந்தைங்களை பார்க்குறேன், ஒரு எயித்து படிக்கிற பையன் எப்படா ஸ்கூல் விடும், எப்போ பன்னெண்டு நாலு மணிக்கு பெல் அடிப்பாங்கன்ட்டு பெல் அடிக்கிற பார்த்துட்டு வீட்டில் போய் பெட்ஷீட்குள்ளேயோ இல்லை கதவு பூட்டிட்டு கை சூப்புறான். இது அடிக்ஷனா இல்லையா? ஸோ அடிக்ஷன்னா மது மட்டும் கிடையாது, சரிங்களா? ஸோ கிரிக்கெட்டுங்கிறது ஒரு ஆரோக்கியமான விஷயம், ஆமாவா இல்லைங்களா? இங்கே எவ்வளோ பேர்த்துக்கு கிரிக்கெட் பிடிக்கும்? ரொம்ப கம்மியாக கை தூக்குறீங்களே. ஸோ கிரிக்கெட்டுங்கிறது ஆரோக்கியமான விஷயம், சரிங்களா? இப்போ அதே கிரிக்கெட்டை எங்கே விளையாடணும், எப்போ விளையாடணுங்கிறதுல தான் அது அடிக்ஷனா இல்லையாங்கிறது மாறுபடுது. ஒரு உதாரணத்துக்கு ஒரு காலையில் ஒரு மணி நேரம், ஒரு சாயங்காலம் ஒரு மணி நேரம் அவன் விளையாண்டா அது வந்து ஆரோக்கியமான விஷயம். ஆனால் ஒரு மாணவன் வந்து தன் முதல் ஏன் கிரிக்கெட் விளையாடுறோம்? ஏன்னா இங்கே நிறைய பேர் கிரிக்கெட் ஃபேன்ஸ் இருப்பாங்க, அதனால தான் அந்த கேள்விக்குள்ளே போகிறேன். ஏன் கிரிக்கெட் விளையாடுறோம்? டைம் பாஸ் கிடையாது, ஹாப்பினஸ், என்ஜாய்மெண்ட், அதுதான், சரிங்களா? இப்போ கிரிக்கெட் விளையாடுறப்ப ஒரு சிக்ஸ் அடித்தோன்னா நமக்கு அதில் ஒரு வெற்றி, ஒரு சந்தோஷம் கிடைக்கிது. ஒருத்தர் நாலு பாலில் நாலு சிக்ஸ் அடிச்சுப்போம், அந்த அஞ்சாவது பாலில் தான் விக்கெட் எடுத்திருப்பாரு, அந்த பவுலருக்கு அங்கே ஒரு வெற்றி கிடைக்கிது. பட் அந்த அஞ்சாவது பாலில் அந்த நாலு பாலும் அவன் வந்து பட்ட அடி தெரியாது, அந்த அஞ்சாவது பாலில் கிடைக்கிற வெற்றி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த வெற்றிக்காக தான் அவன் காத்துக்கிட்டு இருக்கான். ஸோ மனிதர்கள் வந்து காத்து கொண்டு இருக்கிறது வந்து அந்த வெற்றிக்காக தான். ஸோ இப்போ வந்து நான் அந்த வெற்றிங்கிறத சொல்கிறேன் பார்த்தீங்களா. ஸோ இதுவும் ஆல்கஹாலும் எந்த வகையில் வந்து சமப்படுத்தப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக வந்து மூளையில் வந்து ரிவார்ட் பாத்வே அப்படின்னு ஒரு இது இருக்குது. அதை வந்து டோபமின் செக்ரேஷன் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இந்த ரிவார்ட் பாத்வேங்கிறது வந்து என்னன்னா, நான் சொன்னேன் பார்த்தீங்களா, மனிதனை இயக்கி கொண்டு இருக்கக்கூடியது வெற்றியும் பாராட்டுகளும். ஸோ ஒருத்தன் சிக்ஸ் அடிக்கிறப்ப அங்கே ஒரு வெற்றி கிடைக்கிது, அங்கே ஒரு பாராட்டு கிடைக்குது, அவன் சக மனிதர்கள் இது பண்ணுறான். ஒருத்தன் டெய்லி அவுட் ஆகுறான், அவனால் விளையாடவே தெரியலன்னா அவன் கிரிக்கெட் விளையாடவே போக மாட்டான். புரியுதுங்களா? ஸோ அந்த ரிவார்ட் பாத்வே, ஒருத்தனுக்கு வெற்றி கிடைக்குதுங்கிறதுக்காக தான் அங்கே அங்கே அவன் போகிறான். ஸோ அதே இது வந்து ஒரு சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, அம்மாவை கூப்பிட்றாங்க, வேலை வெட்டிக்கு வரல, சரிங்களா, காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் ஒரு பிஷாப் கூட போகாமல் கிரவுண்ட்லேயே இருக்கான், சரியாக சாப்பிடல, படிக்கலை, ஸ்கூலுக்கு போகலை. ஸோ அது வந்து அடிக்ஷன். இதுவே ஆரோக்கியமாக ஸோ தன்னுடைய ஒரு எக்ஸசைஸ்க்காக செஞ்சானா அது வந்து இது. ஸோ இதில் வந்து பெற்றோர்களுடைய மிகப்பெரிய பங்களிப்பு இங்கே இருக்குது. இது ஏன் இதை நான் சொல்லிகிட்டு இருக்கேன்னா, இங்கே நிறைய பேர்த்துக்கு பெற்றோர்களாக இருக்கட்டும், ஒரு என்ன சொல்கிறது, அவங்க வந்து இந்த வயசை கடந்து வந்திருப்போம். இன்றைக்கி நம்ம திரும்பி பார்த்தோம்னா, இப்போ ஏன் இந்த கை சூப்புறது, இந்த சைக்கிள் இதெல்லாம் நான் உங்களுக்கு சொன்னேன்னா, ஒரு பதினஞ்சு வயசில் உங்களுக்கு ஒரு ஆர்வமாக இருக்கக்கூடிய விஷயம் ஒரு முப்பது வயசுக்கு போனோன்னா, ஆஹா இதுக்காக நம்ம ஆசைப்பட்டோம் அப்படின்ட்டு இருக்கும். ஸோ அதை திரும்பி பார்க்குறப்ப நம்ம காலத்தை வீணாக்கிட்டோமே அப்படிங்கிறது தோணும். பட் ஒரு முப்பது வயசுலேயும் நாற்பது வயசுலேயும் நம்ம காலத்தை வீணாக்கிட்டோம் அப்படின்னு நினைக்கிறதுல நமக்கு பிரயோஜனம் இல்லை. ஸோ இதில் பெற்றோர்களோட பங்களிப்பு இருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. இதில் எங்கே இருக்குன்னா, இப்போ ஒரு மாணவன் கிரிக்கெட்லேயே வந்து ஏன் நான் திருப்பி திருப்பி கிரிக்கெட் பேசுகிறேன்னா, இங்கே நிறைய பேர் கிரிக்கெட்டு வாலிபாலில் ஃபேன்ஸ் இருக்காங்க. ஸோ அதை எப்படி பண்ணணும், எங்கே பண்ணணுங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் அதே பாராட்டுக்காகவும் அதே சந்தோஷத்துக்காகவும் நம்ம செய்கிறோம். இதை நீங்கள் ஒரு அஞ்சு பேர்த்துக்கு முன்னாடி செய்கிறப்ப உங்களுக்கு அந்த அஞ்சு பேர்த்துக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கிது. இதே நீங்கள் ஸ்கூல் லெவலில் போய் விளையாடுறப்ப உங்களை வந்து அந்த ஸ்கூலே பாராட்டுது. அதே நீங்கள் ஒரு டிஸ்ட்ரிக்ட் லெவலில் போகிறப்ப, ஒரு ஐபிஎல் லெவலில் போகிறப்ப அதே சிக்ஸுக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணம் எவ்வளவு, ஒரு மதிப்பு எவ்வளவோ, ஒரு அங்கீகாரம் எவ்வளவு. பட் அதை அந்த இடத்துல செய்யாமல் நம்ம அடுத்த கட்டத்துக்கு நவுறாமல், சரிங்களா, நம்ம ஒரு சின்ன வட்டத்தையே பார்த்துக்கிட்டு அந்த வட்டத்துக்குள்ளேயே இருந்தோம்னா ஸோ நம்மளோட பங்களிப்பும் இதுவும் நம்ம ஒரு சின்ன இதில் இதாகிடுது. ஸோ அதை நம்ம எல்லாம் யோசித்து நம்ம திரும்பி பார்க்குறப்ப அது வந்து நம்ம பெரிய நஷ்டவாளி ஆகிடுறோம். ஸோ இதில் வந்து பெற்றோர்களோட பங்களிப்பு எங்கே இருக்குன்னா, இப்போ ஒரு பையன் வந்து ஒரு விஷயத்தில் நல்லா ஆர்வமாக இருக்கான். ஸோ அதனால் வெற்றி நம் கையில். ஸோ அவனுக்கு என்ன தெரியுமோ, அவனுக்கு என்ன சிறப்பாக வருதோ அதுக்கு உண்டான வழிமுறையை நம்ம ஏற்படுத்தி கொடுக்கணும். ஸோ இப்போ அவனுக்கு ஒரு இது கரெக்டாக தெரியுதுன்னா அவனை வந்து நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போக வேண்டியது நம்ம பெற்றோர்களோட கடமை. ஸோ அவங்க எங்கே கொண்டு போகணும்? இப்போ ஒருத்தன் வந்து நல்லா இது பண்ணிட்டு இருக்கான்னா அவனை எப்படி வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவலில் விளையாட வைக்கணும், எப்படி ஸ்டேட் லெவலில் கொண்டு போகணும், ஸோ அவனுக்கு எதில் வந்து வழிகாட்டணும், இப்படி வந்து கொண்டுட்டு போகிறது தான். ஸோ இப்போ நான் நம்ம ஏற்கனவே சொன்னோம் பார்த்தீங்களா, எந்தெந்த விஷயம், அதாவது மூணு விஷயத்தை பற்றி பேசணும் அடிக்ஷனில்: loss of control, compulsive behaviour, negative consequences. So இது வந்து எந்த ஒரு விஷயம் அதை நம்மளை செயல்படுத்தினாலும் அது அடிமை, அதுக்கு நம்ம போதைக்கு அடிமை ஆகிறோம். ஸோ அதில் முக்கியமான விஷயம் என்னன்னா இன்றைக்கி மொபைல் ஃபோன். மொபைல் ஃபோனுக்கு எனக்கு தெரிஞ்சு பெரும்பாலானவர்கள் அடிமை. நம்ம பார்க்க வேணாம்னு நினைப்போம், ஒரு மணி நேரம் பார்த்துட்டு வெளியில் வரலான்னு நினைப்போம். ஆனால் அது ரெண்டு மணி நேரம் ஆகிடும், மூணு மணி நேரம் ஆகிடும். இன்றைக்கி டயர்டாக இருக்குது, சீக்கிரம் தூங்கிடலாம்னு நினைப்போம். ஆனால் தூங்க முடியாது. நைட்டு ஏதோ ஒரு சூழ்நிலையில் மொபைலை தொட்டிருப்போம். அது யூடியூப்பாக இருக்கலாம், என்னது ஒரு ஷார்ட்ஸாக இருக்கலாம், ஒரு வீடியோஸாக இருக்கலாம். அதை பார்த்துட்டு நம்ம இதாகிட்டோம். ஸோ அடிமை, இந்த போதைத்தனம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு மொபைலில் ஆரம்பித்து அதே மாதிரி வந்து ஒரு ஃபோன் பேசுகிறதும் இருக்கட்டுங்க. ஸோ இன்றைக்கி ஃபோன் பேசுறது இது போன்ற விஷயங்கள் வந்து நம்ம இதில் வந்து தடுக்கப்பட்டிருக்கு. தடுக்கப்பட்டிருந்தாலும் அதை நம்ம பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இதுவும் ஒரு போதை தான், இதுவும் ஒரு அடிக்ஷன் தான். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து ஸோ மது மட்டும் போதை கிடையாது, கஞ்சா, ஸோ இந்த ரெண்டு விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். பட் அதையும் மீறி அதில் வந்து நமக்கு மேபி ஒரு ஒரு பர்சன்ட் போகலாம், மீறி ஒரு தொண்ணூற்றி எட்டு சதவீதமான மக்கள் வந்து மற்ற பழக்க வழக்கங்கள்னாலையும் மற்ற அடிக்ஷன்ஸ்னாலையும் இன்றைக்கி வந்து வெளியில் வர முடியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. இன்றைக்கி ரெண்டாவது இந்த ப்ரோக்ராம் வந்து மெயினாக நம்ம ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கான இன்னொரு முக்கிய காரணம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் பேசி நம்ம வந்து மதுவோ இல்லை இதையோ நம்ம ஒழிச்சிட போகிறதில்ல, ஆமாங்களா இல்லைங்களா? ஸோ இந்த ப்ரோக்ராமோட நோக்கமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தமிழ் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, உன் நண்பன் பேர் சொல் நீ யார் என்று சொல்கிறேன். எதனாலங்க? ஒரு விஷயத்த நம்ம தனியாக ஒரு நபராக செய்யணும்னா நம்ம தயங்குவோம். இப்போ ஒரு நண்பர் கூட இருக்காரு, அவர் மூலமாக ஒன்று கிடைக்குதுன்னா அது நமக்கு ரொம்ப ஈஸி. அவனுக்கு ஆல்ரெடி செஞ்சுருப்பாங்க, வழி இருக்கும், அவங்க இது பண்ணுவாங்க. ஸோ இப்போ ஒன்று செய்யறதுக்கு தயங்கிட்டே இருப்போம், அவன் இதே வாடா மச்சான் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்பான். ஸோ அப்போ நம்ம செஞ்சுருவோம். ஸோ அதனால தான் ஒரு நண்பன் பேரை சொல்லு நீ யார் என்று சொல்கிறங்கிற ஒரு பழமொழியே இருக்குது. ஸோ இப்போ வந்து இப்போ நண்பர்களோட பங்கு இதில் ரொம்ப முக்கியம். இப்போ ஒருத்தர் வந்து ஏதோ ஒரு வகையில் அடிக்ஷன் ஆகியிருக்காங்க, அதிலேருந்து மீண்டு வரணும் உங்கள் நண்பர்கள்னா இப்போ இது உங்களோட முக்கியமான பங்கு. இதை நீங்கள் அவங்க பெற்றோர்களிடத்துல சொல்லணும். நீங்கள் அவனை எவ்வளோ உயிர் நண்பன் நினைக்கிறீங்களோ அவங்கள காப்பாற்ற வேண்டிய முக்கியமான பங்கு உங்களுக்கு இருக்குது. ரெண்டாவது, இப்போ வந்து இதை இந்த மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ணதுக்கான முக்கியமான நோக்கமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நீங்கள் வந்து இதில் வந்து வெளியில் வரணும்னு யாராவது ஒருத்தர் விருப்பப்பட்டாலோ எது பண்ணாலோ உங்களோட ரகசியங்கள் பாதுகாக்கப்படும். அது யார் வந்தீங்க, யார்கிட்ட பேசுனீங்க, நீங்கள் வந்து அதை வந்து ஒரு சகஜமாக பேசுகிறப்ப ஒரு உங்களுக்கு தெரிஞ்ச என்ன சொல்கிறது, ஒரு இமாம்கிட்ட நீங்கள் சொல்லலாம், இல்லாட்டி உங்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய நம்பிக்கை கூடிய நபர்கிட்ட நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களை இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வர்றதுக்கு இன்ஷா அல்லாஹ் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நாங்கள் எல்லா வகையிலையும் உதவி செய்யறதுக்கு தயாராக இருக்கோம். அதுக்குண்டான ஒரு இமாம்கள், மருத்துவர்கள் ப்ளஸ் அட்வொகேட் குழுவை வந்து அவங்க அமைச்சிருக்காங்க. அதை வந்து இந்த இடத்துல சொல்லிக்கிறதுக்கு நாங்கள் விருப்பப்படுறோம். ஸோ அடிக்ஷன், இந்த போதை, இதை பற்றி பேசணுன்னா இன்னும் நிறைய பேசிக்கிட்டே போகலாம். ஸோ இதில் வந்து சொல்லிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஸோ இதில் வெளியில் வரத்துக்கான அனைத்து இதையும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கோம் இன்ஷா அல்லாஹ். அதற்கான முழு முயற்சிகளையும் நீங்கள் எடுக்கணும். நம்ம இளைஞர்கள், மாணவர்கள் இதுக்கு பக்கபலமாக இருக்கணும். இதில் நீங்கள் தப்பு பண்ணியிருக்கீங்கன்னு நாங்கள் சொல்ல வரல. நீங்கள் யாரை காப்பாற்றணும், யாரை வெளியில் கொண்டு வரணும்னு நினச்சாலும் அதுக்கான முழு உதவியும் இதையும் செய்யறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கணுங்கிறத சொல்லிக்கிறதுக்கான இந்த நிகழ்ச்சி. ஸோ நம்ம பேச்சு ஆரம்பிக்கிறப்ப சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா? ஸோ வெற்றி. ஸோ நம்ம இந்த பேச்சோட முதல்ல சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா? ஸோ நம்ம இன்னைக்கு பேசக்கூடிய ரெண்டே அம்சங்கள் ரெண்டு, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வெற்றி, ஒன்று ரிவார்ட் பாத்வே, அந்த அங்கீகாரம். ஸோ அந்த வெற்றி வந்து இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, மூளையில் அதோட இதே வந்து பார்த்தீங்கன்னா பேர் ரிவார்ட் பாத்வே. அந்த ரிவார்ட் பாத்வேல என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு சந்தோஷமான விஷயத்தை செய்கிறோம், ஒரு சிக்ஸ் அடிக்கிறோம், ஒரு என்ன சொல்கிறதுங்க, ஒரு எக்ஸாமில் பாஸ் ஆகிறோம், எது பண்ணோம்னாலும் ஒரு டோப்பமைன் வந்து செக்ரேட் ஆகும். ஸோ இந்த ஆல்கஹாலோ இல்லை ஏதோ ட்ரக் அப்யூஸ், இன்னைக்கு கொக்கைனாக இருக்கட்டும், மார்ஃபினாக இருக்கட்டும், எந்த ஒரு ட்ரக் அப்யூஸாக இருந்தாலும் இது இது பண்ணுறப்ப ஸோ அது மூளையில் போய் அந்த ரிவார்ட் பாத்வேல தான் அதை வேலை செய்யும். ஸோ அந்த ரிவார்ட் பாத்வேல அது வேலை செய்கிறப்ப என்ன ஆகும்னா, இதில் வந்து அந்த எந்த ஒரு செயலும் செய்யாலுமே அவங்க ஒரு வெற்றியாளர்களாக அவங்க உணரப்படுவாங்க. ஸோ அந்த உணர்ச்சி வந்து ஃபஸ்ட்டு லெவல் ஆஃப் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா டாலரன்ஸ். ஸோ இன்னைக்கு வந்து ஃபார் உதாரணத்துக்கு ஒரு சிகரெட் குடிக்கிறார், ஒரு சிகரெட் குடிக்கிறவருக்கு அந்த டோப்பமைன் செக்ரேட் ஆகுதுன்னா நாளைக்கு அந்த ஒரு சிகரெட்டுக்கு அந்த டோப்பமைன் செக்ரேஷன் குறைஞ்சிரும், ஆகாது. ஸோ அதை ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்காக அவர் என்ன செய்வார், ரெண்டு குடிப்பார், நாளைக்கு ரெண்டு மூணு ஆகும், மூணு நாலு ஆகும். ஸோ டாலரன்ஸ் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகி நாளைக்கு வந்து அந்த ரிவார்ட் பாத்வேல என்ன ஆகும்னா அந்த டோப்பமின் வந்து இன்ஹிபிட்டன் ஸ்டேஜுக்கு போகும். ஸோ அந்த இன்ஹிபிட்டன் ஸ்டேஜுக்கு போகிறப்ப அவர் என்ன பண்ணுவார்னா, நாளைக்கு அடுத்தடுத்த நாள் வந்து எந்த ஒரு பழக்கமாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி ஒருத்தர் கேம் விளையாடுறாரு, first stage, second stage, third stage போய்கிட்டே இருக்கிறதுக்கு காரணம் இதுதான். ஸோ அது விளையாடுறாரு, ஸோ அது செக்ரேட் ஆகுது. அடுத்தது அந்த லெவல் போகிறப்ப, அந்த ரெண்டாவது ஸ்டேஜ் போகிறப்ப அவருக்கால வெளியில் வர முடியல. ஸோ அதுக்கு அடிக்ட் ஆகிட்டு இருக்காரு. ஸோ அதை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக ஒரு அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டியதாக இருக்குது. ஸோ இப்படியே அவர் வந்து உள்ளே போய்கிட்டே இருப்பார். ஸோ இப்படி போகிறப்ப அவருக்கு ஒரு நிம்மதியோ ஒரு சந்தோஷமோ ஒன்று கிடைக்கிது. அந்த சந்தோஷம் அதுலேருந்து வெளியில் வரணும்னு நினைக்கிறப்ப அந்த நெகட்டிவ் எஃபெக்ட்ஸ். அதாவது உதாரணத்துக்கு ஒரு வலி இருக்குது, அந்த வலி போயிடுது, அதை விட்டார்னாலே அந்த வலி வந்துடும். ஸோ இதுக்கு பேர் தான் வந்து நெகட்டிவ் இன்டாலரன்ஸ்ன்னு சொல்கிறது. ஸோ இந்த இதை வந்து அவங்க அனுபவிக்கிறாங்க. ஸோ இந்த டோப்பமைன்ங்கிறது வந்து நம்ம வந்து ஒரு நல்ல விஷயத்த செஞ்சாலோ, இப்போ போய் ஒரு நல்ல பிரியாணி சாப்பிட்றோம், சாப்பிட்டோன்னு நம்ம மனசு அப்பா இன்னைக்கு நல்லா சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு நினைக்கிறோம். அது நல்ல ஒரு இது மனசுக்கு நிம்மதியாக இருக்குது, ஒரு குளிர்ச்சியாக இருக்குது, அதுவும் வெற்றி தான். ஸோ அந்த இது வந்து ஸோ இதை மது அருந்தக்கூடியவருக்கோ இல்லை ஒரு போதை பழக்கத்துக்கு போகிறவருக்கோ அது வந்து ஸ்டிமுலேட் ஆக போகுது. ஸோ அதனால தான் சொன்னேன் ஃபஸ்ட்டு அந்த வெற்றி, ஸோ அங்கீகாரம், இந்த என்ன சொல்ல பாராட்டுக்கள். ஸோ அந்த இதுக்கு மூளையில் அந்த இதோட பேரே வந்து பார்த்தீங்கன்னா ரிவார்ட் பாத்வே. ஸோ இது வந்து பெருசாக அஃபெக்ட் ஆகுது. ஸோ இன்ஷால்லா இதோட டைம் ரொம்ப குறைவாக இருக்கனால இதோட என்னோட இதை முடிச்சுக்கிறேன். ஸோ அதனால தான் நான் இன்றைக்கி ஆரம்பித்த விஷயமே வெற்றி ப்ளஸ் அங்கீகாரம். ஸோ இந்த வெற்றியும் அங்கீகாரமும் நமக்கு முறையானதாக வந்தால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கை நிலைப்படுத்த முடியும், நம்ம அடுத்த லெவலுக்கு போக முடியும். இதில் இங்கே பார்த்துட்டு இருக்க இங்கே கேட்டுக்கூடிய இளைஞர் அனைவர்களையுமே வாழ்க்கையில் வந்து வெற்றி பெற வேண்டும். ஒரு ஒருத்தரும் ஒரு இன்ஜினியர் ஆவாங்களா ஒரு டாக்டர் ஆவாங்க அப்படிங்கிறத விட ஒரு சிறந்த ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராகவோ ஒரு நிர்வாகத்திலையும் சரி, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரசியல்லையும் இருக்கட்டும், ஒரு அமைச்சராகவோ இதாகவோ, ஸோ இங்கே இருக்க ஒரு ஒரு மாணவர்களும் தங்களோட துறைகளில் சிறந்து அவர்கள் வாழ்க்கை மென்மேலும் உயரணும் என்று அல்லாஹ்விடத்தில் துவா செய்தனாக இந்த வாய்ப்பளித்த அனைவருக்கும் ஜஸாக்கல்லாஹ் கூறி என்னோட உரையை முடித்துக் கொள்கிறேன். ஜஸாக்கல்லாஹ் ஹைரன்.